வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு Money saving சேலஞ்சுங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதத்துக்கான சேமிப்பு. நாளைக்கு மார்ச் மந்த் ஸ்டார்ட் ஆகுது 1ஆம் தேதி. ஸோ புதுசாக சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுற பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த savings வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். Because அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய Money saving சேலஞ்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்மளோட எல்லா வருமானமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ நம்ம வருமானத்துக்குள்ளே தான் நம்மளோட செலவுகளையும் பண்ணணும், நம்மளோட சேமிப்பையும் எடுத்து வைக்கணும். ஸோ நம்ம லாங் டைம்க்கு சேவ் பண்ணணும், கன்சிஸ்டண்ட்டாக சேவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்கம்குள்ளே நம்மளால் எவ்வளோ சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு தான் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த சேலஞ்ச் ஒரு வேளை உங்களுக்கு சூட் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் நம்ம சேனலில் இருக்க நிறைய Money saving challenge வீடியோஸ் பாருங்கள். அதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் உங்கள் கோலை ஈஸியாக ரீச் பண்ண முடியும். நினச்ச மாதிரி நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும், அதை இன்வெஸ்ட் பண்ண முடியும். அண்ட் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்ற gold saving tips and post office savings scheme பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit, special எஃப்டிஸ்க்கான latest interest rates, இந்த மாதிரி தகவலும் தேவை அப்படின்னு நினச்சாலும் நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்ச் மாதத்துக்கான ஒரு Money saving challenge தான். அண்ட் இந்த சேலஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சூட் ஆகும். அதாவது நீங்கள் தின சம்பளம், வார சம்பளம் இல்லை மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இதில் வந்து நம்ம கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சேலஞ்சுன்னு இல்லை, நீங்கள் எந்த ஒரு Money saving சேலஞ்சோ gold Saving பிளான் எது பண்ணாலுமே நமக்கான கோல் என்ன, நம்ம என்ன வாங்க போகிறோம், எதுக்காக சேமிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அதுக்கான பணத்தை நம்ம எப்படி சேமிக்கலாம், எவ்வளோ நாளில் சேமிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அரைவ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஈஸியாக நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கான கோல் என்னன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் நம்ம சேவ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா weekly saving மெத்தட் தான். ஸோ வாரத்துக்கு நீங்கள் ஒரே ஒரு நாள் எடுத்து வச்சாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக இந்த சேவிங்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ weekly saving and அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு நீங்கள் இதை ட்ரையல் சேவிங் சேலஞ்சாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே நீங்கள் ஒரு 1 இயருக்கு கூட சேவ் பண்ணலாம். அண்ட் அப்படியே கூட கண்டினியூ பண்ண முடியும். Because நம்ம ஒரு மாதம் ஃபுல்லாக கன்சிஸ்டண்ட்டாக நம்ம சேவ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால் இது முடியும், கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு தோணும். அப்படி தோன்றப்ப பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த மாதம் நீங்கள் சேவ் பண்ணுற பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். Because நம்ம ஃபஸ்ட்டு மந்த் எடுத்து வைக்கிறப்பவே ஏதாவது ஒரு ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணிடுறோம், ஒரு கோல்ட் சிட் ஸ்கீமோ இல்லை ஆர்டி போடுறோம். அப்புறம் அடுத்த மாதம் நம்மளால் சேமிக்க முடியல அப்படின்னா பாதியில் கட் பண்ணால் நமக்கு தான் வந்து லாஸு. ஸோ அதனால் ஒரு மாதம் நீங்கள் ஃபுல்லாகவே வந்து சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்கள் அடுத்தடுத்த மாதத்துக்கு. அண்ட் இந்த மாதிரி savings எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் savings தான். இதெல்லாம் நம்மளோட ஷார்ட் டேர்ம் கோல்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு. ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பிடிச்ச பொருள் வாங்குறதுக்காக இருக்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஒரு ட்ரிப் போகிறதுக்கு, இல்லை கோல்டில் காயின் வாங்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரியான savings க்கு வந்து இந்த மாதிரி அடிஷ்னல் savings வந்து நம்ம சேலஞ்சாக பண்ணலாம். பட் உங்களோட பேசிக் savings, அதாவது உங்களோட இன்கம்லேருந்து ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணிகிட்டே வாங்க. அது வந்து உங்களோட லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங் டேர்ம் அப்படின்றப்ப நமக்கு நம்மளோட ஃப்யூச்சருக்கு, நம்ம பசங்களோட ஃப்யூச்சருக்காக, கல்யாணத்துக்கு, படிப்புக்கு, இந்த மாதிரி நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் அந்த டைமில் இருக்கும் இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு இப்போத்துலேருந்தே நீங்கள் வந்து ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணிங்கன்னா லாங் டேர்ம் கோல்ஸை ஈஸியாக ரீச் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரி அடிஷ்னல் savings பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி ஆகிற செலவுகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த செலவில் நம்ம பணத்தை மிச்சப்படுத்தணும். நம்மளோட தேவையில்லாத செலவுகளை நம்ம குறைச்சோம் அப்படின்னாலே நிறைய பணத்தை நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். ஸோ இந்த மாதிரி செலவுகளை குறைக்கிறப்ப அதில் சேமிக்கிற பணம் தான் இந்த மாதிரி அடிஷ்னல் சேவிங்ஸாக நம்ம வச்சுட்டு ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் savings அப்படின்றது பார்த்திங்கன்னா இனிஷியலாக நீங்கள் இது வரைக்கும் சேவ் பண்ணவே இல்லைன்னா முதல்ல உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். Because savings வந்து நமக்கு ஒரு எமர்ஜென்சி டைமில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளே நிறைய ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த டைமில் பணம் இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு savings இருக்கும், அந்த பணம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ savings வந்து எந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நம்ம இருந்தாலும் கையில் பணம் இருக்குது அப்படின்னாலே நமக்கு பாதி தெம்பு வந்துடும். பணம் இல்லை அப்படின்னா தான் நமக்கு வந்து இன்னுமே வந்து அதிக ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ கையில் பணம் இருக்குன்னா நம்ம எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணுவோம் கான்ஃபிடென்ட்டாக. ஸோ சேவிங்ஸை வந்து கண்டிப்பாக உங்களோட ஹேபிட்டாக கொண்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச பணம், உங்களுக்கு எவ்வளோ வருமானம் இருந்தாலும் அதில் குறிப்பிட்ட பணத்தை சேவிங்ஸாக எடுத்து வைங்க. அண்டு சேவ் பண்ணுற பணத்தை அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட பணம் வந்து வளரும், நம்ம வந்து ஒரு வெல்த்தை க்ரியேட் பண்ண முடியும். ஸோ savings அப்படியே வைக்காமல் அதை ஒரு சேஃபான investment டில் நீங்கள் போட்டே வந்தீங்கன்னா ஃப்யூச்சருக்கு உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த மார்ச் மந்த் சேவிங்கில் நம்ம எப்படி சேவ் பண்ணலான்ற பிளான் பார்க்கலாம். மார்ச் மந்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 31 நாள் இருக்குது. வாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு 4லேருந்து 5 வாரம் இருக்குது. நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக 4 வாரம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு மாதத்தில் 4 வாரம் சேவ் பண்ணீங்க அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட பணத்தை நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு 4 வீக்ஸ் முடிஞ்சால் நீங்கள் வந்து எல்லா வாரமும் நீங்கள் சேவ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 4 வாரம் ஒரு மாதத்துக்குன்னு நீங்கள் ஆவரேஜாக கூட சேவ் பண்ணிகிட்டே வரலாம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4 வாரம் நான் எடுத்திருக்கேன். முதல் வாரம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 500 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். இந்த 500 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்கு மட்டும்தான். அதாவது ஒரு வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் 500 ரூபாய் எடுத்து வச்சா போதும். இல்லை ஒரு நாளில் என்னால் 500 ரூபாய் எடுத்து வைக்கணும்னா அந்த வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேமித்தாலும் பரவாயில்ல. பட் ஒரு வாரத்தில் மொத்தமாக 500 ரூபாய் சேமிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது வாரம் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 100 ரூபாய் அதிகப்படுத்தி சேவ் பண்ணுங்கள். முதல் வாரம் 500 ரூபாய் சேவ் பண்ணிங்கன்னா ரெண்டாவது வாரம் ஒரு 100 ரூபாய் அதிகப்படுத்தி 600 ரூபாவாக நம்ம சேவ் பண்ண போகிறோம்.
ஸோ அதே மாதிரி மூணாவது வாரம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ₹100 நம்ம எக்ஸ்ட்ரா சேவ் பண்ணோம். ஸோ அந்த மூணாவது வாரத்தில் நம்ம ₹700 எடுத்து வைக்கணும். அண்டு ஃபோர்த்து வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ₹100 அதிகப்படுத்தி ₹800 நம்ம சேவ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி 4 வாரம் சேவ் பண்ணுங்கள். 500, 600, 700, 800 இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணாலே ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா ₹2600 நம்ம வந்து சேவ் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம இது வரைக்கும் இந்த ஈஸியாக இருக்குது, நம்ம சேவ் பண்ணாமல் விட்டுட்டோமே நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி பண்ணாமல் இப்போத்துலேருந்தே உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சேமிச்சா ஒரு மாதத்துக்கு ₹2600 வரும். அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது, எனக்கு ஈஸியாக கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு சேவ் பண்ணலாம். ஸோ ஒரு வருஷம் நீங்கள் இந்த மாதிரி சேவ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ₹2200, அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ₹31,200 நம்மளால் சேவ் பண்ண முடியும் ரொம்ப ஈஸியாக. ஸோ இந்த மாதிரி ₹31,200 உங்களுக்கு சேவ் பண்ண முடியுது. அண்டு நான் வந்து இதை கண்டினியூஸாக என்னால் ஒவ்வொரு மாதமும் சேவ் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை வந்து ஒரு ஆர்டியில் போடலாம். investment ஆப்ஷன்ஸ்னு 1 இயர்க்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ஆர்டி இல்லைன்னா கோல்டு. ஆர்டிங்கிறது நமக்கு பேங்க்ஸில் அவைலபிளாக இருக்குது 1 இயர் ஆர்டிலாம். ஸோ நீங்கள் மாதம் மாதம் அந்த பணத்தை வந்து ஆர்டியில் போட்டு வந்தீங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும் ஒரு வருஷம் முடிவில். ஸோ அந்த அடிஷ்னல் அமௌண்ட்டும் நமக்கு இதுலேருந்து கிடைக்குது இன்வெஸ்ட் பண்ணுறது மூலயமா. அப்படி இல்லை கோல்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சாலும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்கணும், இல்லை ஒரு ஏதாவது ஒரு ட்ரிப்பு வெக்கேஷனுக்கு போகணும், அதுக்காக பணம் சேமிக்கணும்னாலும் நீங்கள் இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டுன்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கோல்டு வந்து காயினாக வாங்குறீங்களா இல்லை ஜுவல்லாக வாங்கணுமான்றதை யோசிச்சுட்டு ஜுவல் வாங்குறீங்க அப்படின்னா கோல்டு சிட்டு போட்டுக்கோங்க. ஸோ அதில் நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்க முடியும். ஸோ அதுலேயே நம்ம கொஞ்சம் பணத்தை வந்து மிச்சப்படுத்தலாம். இல்லை காயினாக வாங்குறீங்கன்னா நீங்கள் சேமிக்க சேமிக்க ஒரு கிராம்க்கான பணம் சேமிச்சிட்டீங்க அப்படின்னா போய் உடனே கோல்டு காயின் வாங்கிக்கலாம். ஏன்னா கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டே இருக்கும் இல்லையா? காயினாக வாங்குறப்ப நீங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஸோ நீங்கள் அந்த அமௌண்ட்டு சேர்ந்துருச்சு ஒரு கிராம்க்கான அமௌண்ட்டுன்றப்ப நீங்கள் அப்பப்போ வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வாங்கினோன்னா நம்ம மொத்தமாக ஒரு வருஷம் சேமிக்கிற அமௌண்ட்டில் கிட்டத்தட்ட 5 கிராம் வரைக்கும் தங்கம் வந்து நம்ம சேமிக்க முடியும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 100லேருந்து 200 கிராமாவது தங்கம் வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் தங்கம் எதுவும் சேமிக்கல அப்படின்னா இந்த மாதிரி சேலஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு இதுலேருந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 5 கிராம் அப்படின்னு சேமிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேமித்தாலே நம்ம வருஷ கணக்கில் சேமிச்சுட்டே வரப்போ ஒரு 100லேருந்து 150 கிராம் வந்து ஈஸியாக நம்மளால் கோல்டு வந்து சேவ் பண்ண முடியும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த Money saving challenge உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.